ஹனிமூன் போகணும், ஒரு ட்ராவல் பண்ணுறாங்க, ஒரு நல்ல ஒரு அப்பரல்ஸ் வாங்குறாங்க. இது எல்லாமே வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து அவங்களுக்கு வந்து ஒரு money வந்து டிப்ரெஷன் கொடுக்குது. இன்னொரு சைடு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஃபேமிலியோட pressure and social pressure and peers pressures, இதால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஃபேன்சியாக சோஷியல் ஸ்டேட்டஸ்க்கு ஏற்ற மாதிரி தன்னை வந்து ஃபேன்சியாகவும் லக்ஸுரியாகவும் யூஸ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்க. ஸோ இவங்கக்கிட்ட வந்து money இல்லாமல் இருக்கலாம், இல்லை அந்த கேர்ள் வந்து தன்னோட வீட்டுக்கான ஏர்ன் பண்ணும்போதே அவங்க வந்து நிறைய ஸ்பெண்ட் பண்ணுறாங்க. அதே போல் அந்த money மேனேஜ்மெண்ட் உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கணுமே தவிர ஹஸ்பண்டை மட்டும் எய்தர் வீட்டில் இருக்க ஒருத்தரை மட்டும் நீங்கள் டிபெண்ட் பண்ணி எப்பயும் இருக்காதீங்க. ஃபினான்ஷியல் ட்ரஸ்ட் அப்படின்றது வந்து so not counting money each and everything அப்படின்னு நம்ம சொல்ல வரல. உங்களுக்கான கேஷ் ஃப்ளோ வந்து உங்களுக்கு ஒரு கம்ஃபர்டான கேஷ் ஃப்ளோ இருக்கணுன்றதை தான் நம்ம இங்கே எஜுகேட் பண்ணுறோம். உங்களுக்கான பர்சனல் கேஷ் ஃப்ளோ இருக்கணும், அதே போல் பிளான் your vacations, இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு ஃபினான்ஷியல் ட்ரஸ்ட்டை வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையாக இருக்கும். உங்களுடைய செல்ஃப் டெவலப்மெண்ட்டை நீங்கள் டெவலப் பண்ணுறதுக்கான ஸ்கில்ஸை டெவலப் பண்ணுற இடத்துல நீங்கள் அதை வந்து ஸ்பெண்ட் பண்ணலாம். இது எல்லாமே உங்களுக்கான அந்த ரைட்ஸ் இருக்குது, அதை எல்லாமே நீங்கள் பண்ணுறதுக்கானது ஆப்பர்ச்சுனிட்டி தான் நம்ம வந்து ஃபினான்ஷியல் ட்ரஸ்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அந்த ஃபினான்ஷியல் ஃப்ரீடம் வந்து இதை கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்ம இங்கே வந்து இன்டிமேட் பண்ணுறோம். அதே போல் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி ஒரு கப்புள், ஒரு நியூ கப்புள்ஸ் என்ன பிளான் பண்ணணும்னாக்கா அபவுட் the goals. ஒரு கோல்ஸ் அப்படின்னா காமன் கோல்ஸாக இருக்கணும் ரெண்டு பேருக்கும். இவங்களுக்கு ஒரு தாட் ப்ராசஸ், ஹஸ்பண்ட்க்கு ஒரு தாட் ப்ராசஸ் இருக்கக்கூடாது. ரெண்டு பேருக்குமே நான் காமன் ப்ராசஸ், ரெண்டு பேருமே ஏர்ன் பண்ணுற பர்சன்ஸாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க அந்த ரிட்டையர்மெண்ட்டு ஆர் எல்ஸ் அவங்களுடைய child education or planning for a vacation, so இந்த மாதிரி அவங்களுடைய ரெண்டு பேருக்குமே ஆன இன்கம் ஒரு ஜாயிண்ட் அக்கௌண்ட்டில் investment போட்டுட்டு அதுலேருந்து அவங்க வந்து லாங் டேர்ம் கோல்ஸை வந்து ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணிவிட்டு அந்த வேல்யூவை வந்து டெடிகேட் பண்ணிட்டாங்க அப்படின்னா ரெண்டு பேருக்குமே அதில் ஒரு ப்ரியாரிட்டி இருக்கும். அதை வந்து ஒரு கேர் எடுத்துகிட்டு அவங்க வந்து அதை லீட் பண்ணக்கூடிய ஒரு இடத்துல இருப்பாங்க. அப்போ ரெண்டு பேருமே அந்த லாங் டேர்ம் கோல்ஸ் ஒரு மீடியம் டேர்ம் கோல்ஸை வந்து காமனாக டிசைட் பண்ணிவிட்டு காமன் அக்கௌண்ட்டில் அவங்க போட்டு அதுலேருந்து investment ஸ்ட்ராட்டஜியை கொண்டு போகிறது எப்பயுமே அவங்களுக்கு வந்து ஒரு ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ் இல்லாமல் லைஃப்பை லீட் பண்ணக்கூடிய ஒரு சான்சஸாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இண்டிவிஜுவல் கோல்ஸ் இருக்கும். அது வந்து அவங்க பிஃபோர் மேரேஜ் சம் கமிட்மெண்ட்ஸில் இருப்பாங்க, அது அவங்க ஆஃப்டர் மேரேஜும் கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் அவங்களுக்கு ஆல்ரெடி மேரேஜ் ஆகிருக்கும், டிவோர்ஸ் ஆகிருக்கும், திரும்பவும் ரீமேரேஜ் பண்ணியிருப்பாங்க, அவங்களுக்கு ஆல்ரெடி ஒரு சைல்டு இருக்கும். ஸோ இவங்களுக்கும் சைல்டு இருக்கும். அப்படின்னும் போது அந்தோடைய எஜுகேஷன்ஸ் எல்லாம் அவங்க அதை வந்து பேர் பண்ணணும்னு நினைப்பாங்க. அது எல்லாமே அவங்களுக்கான ஃப்ரீடம் இருக்கணும். அதையும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணிக்கணும். ரெண்டு பேருமே வந்து ரீயூனிட் வேறு வேறு ஒரு பர்சன்ஸ் வந்து ஆல்ரெடி மேரேஜ் ஆனவங்க டிவோர்ஸ் ஆனினவங்க திரும்பவும் அவங்க வேற ஒருத்தரை மேரேஜ் பண்ணும்போது ஆல்ரெடி கிட்ஸ் இருக்குன்னா அவங்களுக்கு அவங்க என்ன பண்ண போகிறாங்க, இல்லை அவங்களுடைய சிப்ளிங்ஸ்க்கு ஏதாவது மேரேஜ், இதுக்கான கமிட்மெண்ட்ஸ் எல்லாமே அவங்களுடைய பர்சனல்ல இருந்து போகணும்னு நினைப்பாங்க. அதுக்கான ஸ்பேஸை வந்து அங்கே இருக்க ஒரு ஸ்பௌஸ் அவங்களுக்கான ஸ்பேஸை கொடுக்கணும். இது எல்லாமே நீங்கள் ஒரு ப்ராப்பர் ஃபினான்ஷியல் பிளானர்ஸோடு நீங்கள் உட்காரும்போது என்ன கேஷ் இன்ஃப்ளோ இருக்குது, அவுட்ஃப்ளோ இருக்குது அப்படின்றதெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு இது எவ்ரி இயர் நீங்கள் ரிவ்யூ பண்ணும்போது மட்டும்தான் இதோடைய ஃபினான்ஷியல் மேனேஜ்மெண்ட்ஸ் வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு ட்ராவல் பண்ண முடியும். இதில் ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். It is a real story. So ஒரு fifty five year old person வந்திருந்தாங்க. இவங்க வந்து பார்த்திங்கனாக்கா ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு நல்ல ஒரு வெல் டு டூ, அவங்க எல்லாம் செட்டில் ஆயிருக்காங்க. ஒரு ஸ்டேஜில் அவர் வந்து எஃப்டிஸில் தான் வச்சுருந்தாரு. They want to start a S W P அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க. இந்த இடத்துல வந்து அவர் என்கிட்ட தனியாக பர்சனலாக பேசும்போது நான் வந்து ஒரு டுவெண்ட்டி லேக்ஸ் வந்து ஸ்டாக்ஸில் எஃப்என்டோ பண்ணி நான் அதில் வந்து லாஸ் ஆகிட்டேன், இது என் ஒய்ஃப்க்கு தெரியாது அப்படின்னாரு. ஸோ அவங்க என்ன நினச்சிருக்காங்கன்னா ஹஸ்பண்ட் வந்து அது எல்லாமே எஃப்டியில் வச்சுட்டு இருக்காருன்னு. பட் வேறஸ் அவர் வந்து அதை லூஸ் பண்ணியிருக்காருன்றதை அவருக்கு சொல்கிறதுக்கு பயம் அண்ட் தயக்கத்தில் இருந்தார். இது எல்லாமே நம்ம டிஸ்கஸ் பண்ணிவிட்டு அந்த ஒரு டிரான்ஸ்பரன்சியை வந்து நம்மளுடைய ஒய்ஃப்க்கு நம்ம ஸ்பௌஸ்க்கு கொடுக்கணுன்னும் போது அவருக்கு அது வந்து புரிஞ்சிட்டு பண்ணும்போது என்னதான் ஒரு சின்ன ஒரு கிளாஷ் இருந்தாலும் மனஸ்தாபம் இருந்தாலும் அதுக்கப்புறம் அதை அண்டர்ஸ்டாண்ட் ஆகிட்டு அதுலேருந்து ரெக்கவரி ஆகும்போது இவருக்கும் ஒரு மனசில் ஒரு சாட்டிஸ்ஃபை, அந்த அம்மாவுக்கும் அது ஒரு சாட்டிஸ்ஃபை. இது எல்லாமே நிறைய நடக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய ஃபேமிலியில் நடக்குது. ஸோ அதை சொன்னால் ஏதாவது ப்ராப்ளம் வருமோ சொல்லிட்டு அதை அவாய்ட் பண்ணிடுறாங்க. மேலும் மேலும் அவங்க தப்பு பண்ணுற மாதிரி ஆகிடுது, ஏதாவது கேஷ் ஃப்ளோவில் போய் ஸ்டக் ஆகிடுறாங்க. ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா சில பேர் வந்து நிறைய இடத்துல அவங்க ஜாபோடைய இது மாறுதல் இருந்துக்கிட்டே இருக்கும், ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். லைக் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எல்லாம் எங்கே போனாலும் அங்கே ஒரு ப்ராப்பர்ட்டியை வாங்கிடுறது. அதுக்கப்புறம் அவங்களுடைய பசங்க எஜுகேஷன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது நெசசிட்டி இருக்கும்போது அந்த ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ண முடியாமல் லாக் ஆகிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம ப்ராப்பர்ட்டின்றது வந்து எனக்கு வந்து தேவையானதுக்கு மட்டும்தான் இருக்கணுமே தவிர நம்ம வந்து எல்லா இடத்துலையும் வாங்கிட்டு அதை இமிடியேட்டாக சேல் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக அது கொஸ்டின் தான். அதனால் என்ன ஆகிடுதுன்னா பசங்களுக்கான எஜுகேஷன் லோன் போயிடுறாங்க. எஜுகேஷன் லோன் போயிடுறதுனால அவங்களுக்கு அதை ஒரு ப்ராப்பர்ட்டியை கொலாட்ரல் வைக்கிறீங்க, திரும்பவும் அதை வந்து நீங்கள் அவ்வளோ சீக்கிரம் சேல் பண்ண முடியாமையும் போயிடுது. இந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸில் நம்மளே நம்மளை வந்து வைண்ட் அப் பண்ணிடுறோம். ஸோ இதனால் என்ன ஆகிடுதுனாக்கா ஃபேமிலியில் அகெயின் டிஸ்பியூட்ஸ். அதனால் ஒரு ப்ராப்பர்ட்டி அசட்ஸை வந்து எஜுகேஷனுக்கு அப்படின்னு நீங்கள் கனெக்ட் பண்ணி அது சேல் ஆகலைன்னும் போது திரும்பவும் நீங்கள் ஒரு டெட் ட்ராப்பில் மாட்டிக்கிறாங்க. ஸோ உங்களோட ரிட்டையர்மெண்ட் மணியும் அது உள்ள வந்து லாக் ஆகிடுறாங்க. அதே போல் நீங்கள் ஒரு கார்ப்பரேட்டில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஹெல்த் இன்சூரன்ஸ் ஏஜ் ஆகும்போது சேஞ்சஸ் இருக்கும். அதே போல் ஏதாவது பாலிசிஸ் வச்சுருக்கீங்கன்னா மெச்சூரிட்டி ஆகலாம். அது அந்த bank அக்கௌண்ட்டில் நம்ம கிட்ட இருக்கா இல்லை ஆல்ரெடி நம்ம பழைய பேங்க்காக இருந்தால் க்ளோஸ் பண்ணிட்டோமா, இது எல்லாமே நீங்கள் வந்து பாயிண்ட் அவுட் பண்ணிவிட்டு நோட் பண்ணிவிட்டு செக் பண்ணணும். ஏன்னா என்றைக்கும் நம்ம ஒரு அக்கௌண்ட் வச்சுருப்போம், இன்றைக்கி அதுவே இல்லைன்னா எங்கே அது வந்து மெச்சூரிட்டி போகுதுன்னே தெரியாமல் அவங்க ஸ்ட்ரகிள் ஆகுறதை நாங்கள் பார்க்குறோம். அதே போல் நமக்கு கார்ப்பரேட்டில் இருக்கோம்னா ஹெல்த் இன்சூரன்ஸ் கவரேஜ் அதை டிபெண்ட் பண்ணி மட்டும் இருக்கக்கூடாது.
நமக்கான ஃபேமிலி கவரேஜ் அது சஃபிஷியண்ட்டாக அபெண்டன்ஸாக இருக்கான்றதை எல்லாமே நீங்கள் ரெண்டு பேருமே டிஸ்கஸ் பண்ணணும். நமக்கு மட்டும் இல்லை, நம்மளுடைய டிபெண்டன்ஸ், பேரண்ட்ஸ் பேரண்ட்ஸ் எல்லாம் எல்லாத்துக்குமே அதோடைய கவரேஜ் சஃபிஷியண்ட்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டே ரீசெக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது எல்லாமே நீங்கள் ஒரு ப்ராப்பர் ஃபினான்ஷியல் பிளானரோட நீங்கள் உட்காந்து அதை மேனேஜ் பண்ணும்போது ஸோ உங்களுடைய டிரான்சிஷன் ஃபேஸ் ஆஃப் லைஃப்பில் இருக்க மாற்றங்களும் அதில் நீங்கள் ஃபிட் பண்ணிக்க முடியும். அந்த ஃப்ரேமில், ஃபினான்ஷியல் ஃப்ரேமில் நீங்கள் ஃபிட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓவர் the period நீங்கள் எந்த ஒரு பேர்டன்ஸ்லேயும் நீங்கள் ஸ்டே பண்ண மாட்டீங்க. அதே போல் எப்படி நமக்கு எவ்ரி இயரும் ஹெல்த் செக்கப்போ அதே போல் ஃபைனான்ஷியல் செக்கப் அப்படின்ற மாதிரி இந்த செக்கப் எவ்ரி இயரும் நீங்கள் உங்கள் போர்ட்ஃபோலியோவை செக் பண்ணுங்கள். அசட்ஸ் என்ன இருக்குது அதை செக் பண்ணுங்கள். உங்களுடைய bank அக்கௌண்ட்ஸ்லாம் எல்லாமே லைவாக வச்சுருக்கீங்களான்னு செக் பண்ணுங்கள். இது எல்லாமே உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியல் ஹெல்த் செக்கப் மாதிரி அது உங்களுக்கு அப் டு டேட் வச்சுருக்கணும். சி ஃபைனலாக உங்களுக்கு நான் கன்க்ளூட் பண்ண விரும்புகிறது இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நீங்கள் வந்து ஒரு சிம்பிள் சிம்பிள் ஸ்ட்ராட்டஜி தான். உங்களுடைய கோல்ஸ் வந்து இண்டிவிஜுவல் கோல்ஸ் என்ன இருக்குது, ஜாயிண்ட் கோல்ஸ் என்ன இருக்குது, இதை நீங்கள் ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இதை நீங்கள் வந்து ரெண்டு பேருமே எந்த ஒளிவு மறைவு இல்லாமல் அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். அதே போல் நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய கோல்ஸ் இருக்கும். ஆனால் அவங்கக்கிட்ட இருக்க money வந்து அந்த அளவுக்கு கோல்ஸை ரீச் பண்ண முடியாத அளவுக்கு அவங்களுக்கு money மேனேஜ்மெண்ட்டில் money அவங்களுக்கு லெஸ்ஸாக இருக்கனால, கோல்ஸ் அதிகமாக இருக்கனால ரெண்டுமே கான்ட்ரவர்சியாக அலைன் ஆகிறது இல்லை. நிறைய பேர் தன்னுடைய money என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா எஃப்டிஸில் வச்சுருக்கோம், பாண்ட்ஸில் வச்சுருக்கோம், பிபிஎஃப்ல வச்சுருக்கோம், ரெக்கரிங் டெபாசிட்ஸில் வச்சுருக்கோம், ஒரு சேவிங் அக்கௌண்ட்ஸில் வச்சுருக்கோம். ஸோ நீங்கள் கொஞ்சம் அதை வந்து நீங்கள் கொஞ்சம் டைவெர்ட் பண்ணி ஈக்விட்டி மார்க்கெட்டில் நீங்கள் investment பண்ணிங்கன்னா இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்டட் ரிட்டர்ன்ஸை வந்து உங்களுக்கு இன்கம் ஜென்ரேட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ஓவர் the period என்ன ஆகுனாக்கா உங்களுக்கு money ஃப்ளோ, கேஷ் ஃப்ளோ வந்து இன்ஃப்ளேஷன் அட்ஜஸ்டட் ரிட்டர்ன்ஸ்லையும் அந்த மணியோடைய பர்ச்சேசிங் பவர் அப்படி மணியோடைய வேல்யூவை இழந்துடாமல் money க்ரோ ஆகிறதையும் நீங்கள் பார்ப்பீங்க. ஸோ இதுவரையும் நீங்கள் இந்த மாதிரி செக்மெண்ட்ஸில் தான் வச்சுருக்கீங்கன்னா இதை கொஞ்சம் திங்க் பண்ணி உங்கள் ஃபைனான்ஷியல் பிளானரோட நீங்கள் இதை பற்றியான டிஸ்கஸ் பண்ணும்போது ஈக்விட்டியான டைவர்சிஃபைட் ஈக்விட்டியில் investment பண்ணுவீங்க. ஓவர் the period long ரன்னில் காம்பவுண்டிங்கான வெல்த்தை க்ரியேட் பண்ணுற ஜேர்னியை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த மாதிரியான உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் வேணும்னா நீங்கள் எங்களுடைய சேனல் Anitha Mohan investment solutions அப்படின்ற சேனலை உங்களுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் அனதர் இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, bye from Anitha Mohan. Thank you.